இந்த வீடியோ ஸ்கிப் செய்யாதீர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் வேந்தோணி சேர்ந்த சரஸ்வதி நகர் கிராமத்தில் காந்தி மனைவி நாககுமாரி வீட்டுக்கு முன் பகுதியில் இருந்த காய் காய்த்த நான்கு தென்னை மரமும் மேலும் வேப்பமரம், புங்கமரம், பூசர மரம் மற்றும் உள்ள மருத்துவ குணமுள்ள செடிகள், பூச்செடிகள் போன்றவற்றை சரஸ்வதி நகர் கிராம தலைவர் என் மகளிர் தலைவி என் தூண்டி தூண்டுதல் பெயரில் ஜேசிபி மூலம் பட்டா நிலத்திலிருந்து அனைத்து மேற்கண்ட மரங்களையும் பிடுங்கி அழித்து விட்டார்கள். இந்த வருடம் இதுவே கிராம பொதுக்கோவில். நாககுமாரி வீடு என் ஏச் ரோட்டிற்கு மிக அருகாமையில் உள்ளது. நாக குமாரி வீட்டிற்கும் என்எச் ரோட்டிற்கும் இடையில் ஆக்கிரப்பு செய்து அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் என்எச் ரோட்டிற்கு போக விடாமல் பாதையை மறைத்து வம்புக்கு இந்த கோவிலை கட்டி இந்த கோவிலை பெரிதுபடுத்த வே வீட்டின் முன் இருந்த மரங்களை தூரோடு பிடுங்கி நாக குமாரி குடும்பத்தை நாசப்படுத்தினார்கள். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இந்த அநியாயம் என் வீட்டில் நடந்தது. நான் தாலுகா அலுவலகத்தில் பலமுறை மனு கொடுத்தும் எந்த நியாயமும் இதுவரை கிடைக்கவில்லை. எங்க மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் ஆபீஸ்லையும் நான் மனு கொடுத்து இருக்கேன். இதுவரை எந்த நியாயமும் எனக்கு கிடைக்கவில்லை.